மக்களே, நாங்கள் வந்து எங்கள் வீட்டு maligai saman வாங்குறதுக்காக டிமார்ட் போயிருந்தோம். ஸோ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்தாக நாங்கள் டிமார்ட்டில் தான் வாங்கிட்டுருக்கோம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வாங்குவோம். இது வந்து எப்படி சொல்கிறது, நீங்களும் வாங்குங்கன்னு சொல்லலாமா இல்லை வாங்காதீங்கன்னு சொல்லலாமான்னு தெரியல. அது ஏன் நான் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு போக போக நீங்களே அதை புரிஞ்சுப்பீங்க. எப்பயும் போல் வந்து பைக் பார்க்கிங்கில் வண்டியை விட்டுட்டு, ஸோ Naanga Naalu Peru, எப்பயுமே நாலு பேராக தான் ஒன்றா சுற்றுவோம். பசங்களும் வந்து மேக்ஸிமம் வந்து எங்கள் கூடவே எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் அப்படியே கூப்பிட்டு போய் அப்படியே பழகிட்டோம். ஆனால் அவங்களும் வந்து எங்கள் கூட வரணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்களா, அதனால் நாங்கள் நாலு பேருமே வந்து கிளம்பியாச்சு. உள்ளே போயிட்டு பேக்கெல்லாம் டோக்கன்லாம் போட்டுட்டு அவ்வளோதான். ஃபஸ்ட்டு maligai saman வாங்க தான் போனோம். ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு போன செக்ஷனே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு. பசங்க தான், அம்மா எனக்கு இது வேணும், எனக்கு இது ஒன்று வேணும், அம்மா இது வந்து இந்த ஸ்நாக்ஸ் வேணும், எனக்கு வந்து இதில் வந்து இந்த ஃப்ளேவர் வேணும், அந்த மாதிரி தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்களே வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு அவங்க இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நம்மளை வேலையே செய்ய விட மாட்டாங்க. நம்ம அடுத்து நமக்கு தேவையானதை எடுக்க போவோம், அவங்க நொய் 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 நொயின்னு இது வேணும் அது வேணும் கத்திட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேவையானதை எடுத்து கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையானதை வாங்கலாம். ஸோ இந்த எண்ணெய் வந்து நான் கொஞ்சம் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன், ஓகேவாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா உப்பு, ஸோ எல்லாமே மேக்ஸிமம் என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிடுவேன். வெள்ளை சர்க்கரை எங்கள் வீட்டில் நாங்கள் பயன்படுத்தி எனக்கு தெரிஞ்சு எப்படியும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். ஸோ வெள்ளை சர்க்கரையே சுத்தமாக நிறுத்திட்டோம். எல்லாமே வந்து ப்ரௌன் சுகர் இல்லைன்னா வெல்லம், இது ரெண்டும் மட்டும்தான் வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ பசங்களுக்குமே வந்து அந்த காஃபி பூஸ்ட்டு அதுக்கெலாம் வந்து பெருசாக தெரியாது. ஆனால் இந்த புட்டு இடியாப்பம் இதுக்கெலாம் மேலே தூவி சாப்பிடுவாங்கள்ல, அப்போ வெள்ளை சக்கரை தான் விரும்புவாங்க. அதையும் வந்து இப்போ பழக்கப்படுத்தி நாட்டு சர்க்கரைக்கு மாற்றியாச்சு. அவங்களும் வந்து அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த லூஸில் மாவுலாம் இருக்கும்ல, இந்த கடலை மாவு, அரிசி மாவு, அதுக்கப்புறம் ராகி, இதெல்லாமே வந்து நான் எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்துப்பேன். குவாலிட்டியும் நல்லா தான் இருக்கும். ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்தோம்னா அதுவும் வந்து நல்லா தான் இருக்கும். இந்த சம்பா சம்பா ரவை, ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். அதாவது நம்ம maligai saman மட்டும் வாங்கணும்னு நினச்சி போயிருந்தோம்னா ரொம்பவே ஃபேமிலிக்கு வந்து ஒரு அந்த மாதத்துக்கு தேவையான பொருட்களை குறைந்த விலையில நம்மளால் வாங்க முடியும். அதை தவிர்த்து செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்லாம் போய் நம்ம ஷாப்பிங் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த பில்லை விட பில்லு சர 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 சரன்னு ஏறிட்டே தான் போகும். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா செகண்ட் ஃப்ளோரில் போயிட்டு, ஏன்னா அங்கே டிஷர்ட்லாம் வந்து இதுக்கு நம்ம தனியாக வந்து செலவு பண்ணலாம், தப்பே இல்லை. ஏன்னா டிஷர்ட்லாம் வந்து seventy nine rupees eighty rupees பசங்களது சொல்கிறேன். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். தாராளமாக வந்து அந்த மாதிரி டிஷர்ட்டு, ஸ்லிப்பர்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு தாராளமாக வாங்கலாம். வாங்கக்கூடிய ஒரு ப்ரைஸ் குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். ஸோ பசங்க வந்து இந்த இதெல்லாம் வந்து ஹேண்டி பாப்பா தான் வீடியோ எடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து எப்போ போனாலும் தேவையானதை தவிர தேவையில்லாத இந்த பொம்மை வாங்கலாமா இல்லை இது வாங்கலாமா, அது நமக்கு தேவையோ தேவையில்லையோ தெரில, அதெல்லாம் வாங்கிடுவாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வர வழியிலேயே வந்து ஜாலியாக நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட்டோம். ஆனால் அந்த டிஃபனோட ரிவ்யூ வந்து வேற ஒரு ஃபுல் வீடியோவில் போட்டிருந்தோம். ஓகே, ஓரளவுக்கு எதோ சாப்பிட்ணுன்னு சாப்பிட்டு வந்துட்டோம். வேலையாக வீட்டுக்கு வந்து எல்லா பொருளையும் பிரித்து வச்சிடணும். ஏன்னா நம்ம சோப்பு இந்த மாதிரியான பொருட்களோட நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களை வச்சா அந்த வாசனை ஃபுல்லாக வரும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பயுமே நான் வாங்கிட்டு வந்த உடனே எல்லா பொருளையுமே எடுத்து வெளியே வச்சுட்டு எதெல்லாம் ஃப்ரீசரில் வைக்கணும், எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், எதெல்லாமே வந்து அந்தந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு அது எவ்வளோ டைமாக இருந்தாலும் எடுத்து வச்சுட்டு படுப்பேன். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் வந்து நம்ம சோம்பேறித்தனம் பட்டுட்டு நம்ம இது பண்ணிட்டோம்னா அது ரொம்ப வந்து நிறைய மனசு கஷ்டங்களை ஏற்படுத்தும். ஒரு பொருள் உடஞ்சி நொறுங்கி அந்த மாதிரிலாம் நடந்துடும்.
இப்போ நம் டிமார்ட்ல வந்து இந்த திங்ஸ்லாம் வாங்கணும் சரிங்களா? இதுவே நம்மளோட தங்கம் ஸ்டோரோ இல்லை நியர்பைல இருக்கிற அண்ணாச்சி கடையில் போய் வாங்கியிருந்தோம் அப்படின்னா இவ்வளோ பில் ஆயிருக்காது. நான் எவ்வளோ பில்லுன்னு நான் சொல்லலை, நான் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கின பில்லை விட கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். இவ்வளோ பில் ஆகாது. இந்த மாதிரி நம்ம டிமார்ட்க்கோ இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்க்கோ போய் வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான பொருட்களை விட தேவையில்லாத பொருட்கள் வந்து ஜாஸ்தியாக வாங்கிடுறோம், கரெக்டுங்களா? ஸோ அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து பில் வரும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஓகே இந்த எண்ணெய் வந்து இரநூறுவா தான், ரெண்டு லிட்ரு, ஒரு லிட்ரு நமக்கு பத்து ரூபா கம்மியாகுது, ரெண்டு லிட்ரு இருபது ரூபா கம்மியாகுதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் என்ன ஆகுதுன்னா எக்ஸ்ட்ரா வந்து நிறைய வந்து ஸ்நாக்ஸு நிறைய திங்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது நம்ம எங்கே வந்து மிச்சம் பிடிக்கலாம்னு நினைக்கிற விஷயங்கள் வந்து அதிகமாயிடுது. இது என்னுடைய கருத்து. ஓகே, இதுதான் வந்து எங்களோட டிமார்ட்ல நாங்கள் வாங்கின இந்த மாதத்துக்கான தேவையான வந்து ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். இதை வச்சு தான் நாங்கள் இந்த மா மாதத்தை ஓட்ட போகிறோம். Bye, see you another video.